ரஷ்யாவோட முக்கியமான அஞ்சு ஏர்பேசஸ் மேல அவங்களோட ட்ரோன் ஸ்ட்ரைக்கை பண்ணுனது நேற்று ஒரு பெரிய சென்சேஷனா மாறுச்சு. ஆனா ஸ்பைடர் வெப்னு சொல்லக்கூடிய இந்த ட்ரோன் ஆபரேஷனுக்கு பின்னாடி ரஷ்யாவோட சில நெக்லிஜென்ஸும் இங்க ரஷ்யாவோட டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய முக்கியமா அந்த ஏர்பேஸ்ல இருக்கக்கூடிய சில நபர்களோட உதவின்றது உக்ரைனுக்கு கிடைச்சிருக்கிறது இப்போ ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயமா மாறி இருக்கு. இது ரஷ்யாவுக்கான ஒரு அலாரம் மட்டும் கிடையாது, உலக அளவில் இருக்கக்கூடிய முக்கியமான மிலிட்டரி பவர்ஸ்க்கு அமெரிக்கா, இஸ்ரேல், இந்தியா, சீனா போன்ற நாடுகளுக்கு ஒரு பெரிய அலாரமா மாறி இருக்கு. இதை பத்தின செய்திகளை தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். ஏன் ரஷ்யா அவங்களோட பாம்பஸை இந்த இடத்துல ஓப்பன் ஸ்பேஸ்ல இத்தனை யூனிட்ஸை விட்டு வச்சாங்கன்ற கேள்விக்கு பதில் இந்த ஒரு பதிவுல உங்ககிட்ட சொல்றேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, Tamil Pokkisham TP Trendings. இந்திய நேரப்படி நேற்று மதியத்திலிருந்து ரொம்ப ஒரு பெரிய சென்சேஷனா இல்ல ரொம்ப ஒரு பெரிய நியூஸ் இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல போயிட்டு இருக்கிறது இந்த ஏர்பேசஸை உக்ரைன் அடிச்சதுதான். சரியா சொல்லணும்னா ஒரு அஞ்சுக்கும் அதிகமான ஏர்பேஸை இந்த உக்ரைன் குறி வச்சு அடிச்சிருக்காங்க. முர்மான்ஸ்க்ல இருக்கக்கூடிய ஏர்பேஸ், இர்குட்ஸ்க்ல இருக்கக்கூடிய ஏர்பேஸ், இவானோவோ, ரயாசன், ஆமர் ரீஜன்ஸ், இந்த அஞ்சு முக்கியமான ஏர்பேசஸ்ல ரெண்டு ஏர்பேசஸ்ல குறிப்பிட்டு சொல்லணும்னா முர்மான்ஸ்க் பகுதியில் இருக்கக்கூடிய ஒலினகோர்ஸ்க் ஏர்பேஸ்லயும் இர்குட்ஸ் பகுதியில் இருக்கக்கூடிய ரெண்டு ஏர்பேஸ்லயும் ரஷ்யாவுக்கு அதிகப்படியான இழப்புகளானது ஏற்பட்டிருக்கு. உக்ரைனை பொறுத்த வரைக்கும் இந்த ஆபரேஷனுக்கு அவங்க வச்சிருக்க பேரு ஸ்பைடர் வெப். எஸ்பியூ இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஜெலன்ஸ்கி வந்து ரொம்ப ஒரு பெரிய பாராட்டுகள் எல்லாம் தெரிவிச்சிருக்காரு. அவரோட ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமா பதினெட்டு மாசத்துக்கும் அதிகமா இந்த ஒரு சீக்ரெட் ஆபரேஷனை உக்ரைன் தயார்படுத்திட்டு இருந்தாங்க. இதை பத்தி எங்களோட எந்த ஒரு வெஸ்டர்ன் பார்ட்னர்ஸ்க்கும் தெரியாது. உக்ரைனோட உளவாளிகள் ரஷ்யாவில இருந்து கொடுக்கக்கூடிய அந்த இன்புட்டை வச்சு இந்த ஒரு அட்டாக்கை நாங்க பிளான் பண்ணோம், அதை நாங்க நடத்தியும் காமிச்சோம்னு சொன்னாரு. சரியா இந்த ட்ரோன் அட்டாக் நடக்கிறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி, அதுக்கு ப்ரீவியஸ் டே, அதுக்கு அதுக்கு முன்னாடி நாள் நைட்னு சொல்லிட்டு ரெண்டு முக்கியமான பிரிட்ஜஸ் கர்ஸ் பகுதியிலையும் பிரியான்ஸ் பகுதியிலையும் தகர்க்கப்படுது. இதுல ஏழு நபர்கள் இறந்தாங்க. அதுல ஒரு முக்கியமான சம்பவம் என்னன்னா, ஒரு ஓவர் பிரிட்ஜ், கீழே ரயில்வே கிராசிங், மேல வந்து ஒரு ஓவர் பிரிட்ஜ். இதுல நாற்பது கிலோவுக்கும் அதிகமான எக்ஸ்ப்ளோசிவ்ஸை நாலு இடத்த பிளான் பண்ணி ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் கீழே கிராஸ் ஆகுறப்போ அந்த பிரிட்ஜை கொலாப்ஸ் பண்ண வச்சாங்க. இது உக்ரைன் தான் பண்ணாங்கன்னு ரஷ்யா ஆணித்தரமா சொல்றாங்க. அது சம்பந்தப்பட்ட அஞ்சு நபர்களை இது வரைக்கும் கைது பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ஆக்ட் ஆஃப் டெரரிசம் தான். நீங்க வந்து அந்த பிரிட்ஜை டேமேஜ் பண்ணியிருந்தாவோ இல்ல மற்றபடி இல்ல ரஷ்யாவோட வேற ஏதாச்சும் மிலிட்டரிக்கு கார்கோவை கொண்டு போற அந்த ட்ரெயின் அடிச்சிருந்தாலோ அது ஆக்ட் ஆஃப் டெரரிசமா கன்சிடர் பண்ணப்படாது. ஆனா எக்ஸாக்டா அந்த பேசஞ்சர் ட்ரெயின் கிராஸ் ஆகுறப்போ இந்த பிரிட்ஜை வெடிக்க வச்சு, ஏன்னா ரிமோட் கண்ட்ரோல் டிவைஸ் மூலியமா தான் இது வெடிக்க வைக்கப்பட்டிருக்கு. அந்த ட்ரெயின் கிராஸ் ஆகுற டைம்ல இது வெடிச்சு கீழே விழ வச்சதுனால ஏழு பேர் இறந்திருக்காங்க. இதுல ரெண்டு குழந்தைகள்ன்றதும் அடக்கம். ரஷ்யா இதுக்கு ரியாக்ட் பண்றதுக்கு இல்ல இது சம்பந்த அந்த ஒரு அறிக்கையை வெளியிடுறதுக்குள்ளேயே அடுத்த ஒரு அட்டாக் ஆனது இதில் நடந்திருக்கு. இதுல அந்த முர்மான்ஸ் பகுதியில் நடந்த ஒரு அட்டாக் ரொம்ப ஒரு சிவியர் கான்சிக்வன்சஸ் ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். ரஷ்யாவோட நியூக்ளியர் ட்ரையாட், இந்த இடத்துல அடிக்கப்பட்டிருக்கு. ரஷ்யாவோட நியூக்ளியர் ட்ரையட்ல முக்கியமான அங்கம் வகிக்கிறதே இந்த ஹெவி பாம்பர்ஸ் மட்டும்தான். ரஷ்யா கிட்ட T U twenty two, T U ninety five, T U one sixty சீரியஸ்ல heavy bombers ஆனது இருக்கு. இதுல டியூ டுவெண்ட்டி டூ ஸ்ட்ராட்டஜிக் மிஷனுக்காக அதிகமாக பயன்படுத்தாது. உக்ரைன் போர்லையும் முக்கியமான சில வெப்பன்ஸை கேரி பண்ணிட்டு லிமிடெட் ரேஞ்சில் ஸ்ட்ரைக் பண்றதுக்காகவும் ரஷ்யா பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் இந்த டியூ நைன்டி ஃபைவும் டியூ ஒன் சிக்ஸ்டின்றது ரஷ்யாவோட நியூக்ளியர் ட்ரையட்ல முக்கியமான ஒரு அங்கம் வகிக்கக்கூடிய பகுதிகள். அதுலையும் குறிப்பிட்ட சொல்லணும்னா ரஷ்யாவோட நியூக்ளியர் ட்ரையாடோட பில்லர் மாதிரி இது. அதுல ஐம்பது ஏர்கிராஃப்ட்ல இருந்து அறுபது ஏர்கிராஃப்ட் வரைக்கும் தான் இந்த டியூ நைன்டி ஃபைவ் சீரியஸ்ல இருக்கு. ஸோ இப்போ ஓவரால் இழப்புகள் எந்த அளவுக்கு ஏற்பட்டிருக்குன்னு பார்த்தோன்னா எட்டு பாம்பர்ஸ் வரைக்கும் ரஷ்யா இழந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுல நாலு கன்ஃபார்ம் பண்ணப்பட்டுச்சு. கம்ப்ளீட்டா இதுக்கப்புறம் ரிப்பேரே பண்ண முடியாது, இந்த நாலு ஏர்கிராஃப்ட்ஸ் இதோட அவ்வளவுதான் சொல்லக்கூடிய அளவுக்கு நாலு டியூ நைன்டி ஃபைவ் பாம்பர்ஸ்ன்றது இந்த முர்மான்ஸ்க் பேஸ்ல வச்சு இழந்திருக்காங்க. இன்னும் நாலு வந்து ஹெவிலி டேமேஜ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓவரால் ஏர்கிராஃப்டோட லாஸ் எவ்வளோன்னு பார்த்தோன்னா நாற்பது பிளஸ் இருக்கலாம்னு சொல்றாங்க. இதுல டியூ நைன்டி ஃபைவோட பாம்பர்ஸ் கணக்குன்றது இந்த அளவுக்கு தான் வெளியில வந்திருக்கு. ரஷ்யாவோட வார் பிளாகர்ஸ் இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அபிஷியல் ஸ்டேட்மெண்ட்காக இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ரஷ்யா இந்த ஒரு அட்டாக்கை கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்களே தவிர லாசஸை பத்தி இன்னும் எதுவும் பேசல. ஸோ ஓவராலா ஒரு நாற்பது ஏர்கிராஃப்ட் லாஸ்ன்றது ரஷ்யாவுக்கு இந்த இடத்துல ஒரு ஹியூஜ் ப்ளோ. அவங்களோட ஒட்டுமொத்த பாம்பர் ஃபிளீட்ல முப்பத்தி அஞ்சு சதவீதத்துக்கும் அதிகமா இந்த ஒரே ஒரு ஸ்ட்ரைக்ல இழந்திருக்காங்க. இதை வந்து அந்த கம்யூனிட்டி போஸ்ட்லேயே சொல்லியிருப்போம், Russian version of Pearl Harbor அட்டாக்னு. ஆனா இது அதை விட ரொம்ப ஒரு சிவியர் இம்ப்ளிகேஷன் இப்போ கொடுத்துருக்கு. இப்போ இந்த அளவுக்கு ஒரு பெரிய பாம்பர் ஃபிளீட்டை ரஷ்யா இழந்துட்டாங்க. ஏன்னா இதை அவங்க கொஞ்சம் கூட கெஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. இதுல அந்த முர்மான்ஸ்க் பேஸ், அது மட்டும் இல்லாமல் சைபீரியாவில் இருக்கக்கூடிய அந்த பேஸ் எல்லாம் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் தள்ளி இருக்கக்கூடிய பகுதி. இதை உக்ரைன் பண்ணதையே இன்னும் ரஷ்யாவால ஜீரணிச்சுக்க முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப சீக்கிரட்டான ஒரு ஆபரேஷனும் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி உக்ரைன் வந்து ஏகப்பட்ட தில்முழு வேலைகளையும் பண்ணியிருக்காங்க. இந்த ரெடிமேட் கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி கம்பார்ட்மெண்ட்ஸை கொண்டு போறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ட்ரோன்ஸையும் நூத்தி பதினேழு ட்ரோன்ஸ் இதில் பயன்படுத்திருக்காங்க. இதுல ஒவ்வொரு ட்ரோனோட விலையும் நாலாயிரம் டாலர்ஸ் மேக்ஸிமம் யூஜே சீரியஸ்ல இருக்கக்கூடியது நாலாயிரம் டாலர்ஸ்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நூத்தி பதினேழு ட்ரோன்ஸை பயன்படுத்தி இவ்வளோ பெரிய ஒரு பாம்பர் ஃபிளீட்டை அழிச்சிருக்கிறத ரஷ்யாவால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மீடியாஸ், ஸ்கை நியூஸோட ஆங்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா அந்த ஒரு லைவ் கவரேஜ்லேயே அந்த வீடியோ கவரேஜ்லேயே அங்கே உட்காந்து பேசிட்டு இருக்கப்போ ரஷ்யாவோட இத்தனை பாம்பர்ஸ் எரியுதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷமா வெளியில பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதோட சீரியஸ்னஸ் எந்த அளவுக்கு இருக்குன்றது உங்களுக்கு புரியும். வெஸ்டர்ன் மீடியாஸ் பல இதை செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ரஷ்யாவோட ரிவெஞ்ச் இதுக்கு கண்டிப்பாக கொடூரமா இருக்கும். ரஷ்யாவோட நியூக்ளியர் ட்ரையட் அடிக்கிறதுன்றது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. சில இடங்கள்ல வந்து சப்மரைன் ஃபிளீட்டுக்கு எதிரான அட்டம்ஸ் உக்ரைன் பண்ணியிருக்கிறதா, அதை முறியடிக்கிறதாவும் சில செய்திகள் வந்திருக்கு. குறிப்பாக சொன்னா சர்டமஸ் பகுதியில் ரஷ்யாவோட முக்கியமான பேஸ் இருக்கு. அதுக்கு எதிராக உக்ரைன் இதே மாதிரி ஒரு சபோட்டேஜ் ஆபரேஷனை ட்ரை பண்ணி அதை ரஷ்யா டிஃபெண்ட் பண்ணிட்டாங்கன்ற செய்தி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருக்கு. ஆனால் கன்ஃபார்ம் பண்ணப்பட்ட செய்தி இல்ல. இப்போதைக்கு பார்த்தோன்னா சின்ன சின்ன வார் பிளாகர்ஸ் அதை பத்தின செய்திகளை வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. மேபி நாளைக்கு இதுவும் ஒரு பெரிய விஷயமா மாறலாம். இப்போ உக்ரைன் இந்த ஆபரேஷன் பண்ண விதம், அந்த எஃபிவி ட்ரோன்ஸை பயன்படுத்தின விதத்தை நீங்க பாத்தீங்கன்னாலே இந்த ட்ரோன் வார்ஃபேரோட இம்பார்ட்டன்ஸை உங்களுக்கு புரிய வைக்கும். இதுக்கு முன்னாடி உக்ரைன் பண்ணதெல்லாம் இந்த மாதிரி எஃபிவி ட்ரோன்ஸை பயன்படுத்தி கிடையாது. லாஸ்டா இந்த மாதிரி ரஷ்யாவோட பாம்பர் ஃபிளீட்டுக்கு எதிராக உக்ரைன் பண்ண ஸ்ட்ரைக்ல ஒரு டி டுவெண்ட்டி டூ பாம்பர்ன்றது கம்ப்ளீட்டாக டிஸ்ட்ராய் பண்ணப்பட்டுச்சு. அது இந்த மாதிரி எஃபிவி ட்ரோன்ஸ் இல்ல, சின்ன சின்ன ட்ரோன்ஸ், நார்மல் ரிமோட் கண்ட்ரோல்டு ட்ரோன்ஸை கொண்டு வந்து இந்த இடத்துல ஸ்ட்ரைக் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ரஷ்யாவோட ஏர்பேஸ்க்கு பக்கத்துல இருந்து, அதுல இவங்க ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர்ஸை பயன்படுத்தக்கூடிய பேஸ்க்கு ரொம்ப பக்கத்துல இருந்து இந்த மாதிரி ட்ரக்ல இருந்து லான்ச் பண்றதெல்லாம் கண்டிப்பாக இது உக்ரைன் வந்து இதுக்கு பிளானிங்க்கும் எக்ஸிகியூஷனுக்கும் ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் கொடுக்கலாம். ஆனால் இந்த இடத்துல அவங்க பண்ணியிருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜிக்கல் மிஸ்டேக். இஸ்தான்புல்ல வச்சு இன்னைக்கு அந்த பேச்சுவார்த்தைகளானது நடந்துட்டு இருக்கு. இதை பண்ணதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஒரு பேச்சுவார்த்தையில் உக்ரைனுக்கு ஒரு பெரிய அப்பர் ஹேண்டை கொடுக்கணுன்றது தான். ஆனால் ஜெலன்ஸ்கி மறந்த ஒரு விஷயம் என்னன்னா, இது இந்த பேச்சுவார்த்தைகளை சுமூகமாக முடிக்கிறதுக்கு அந்த ஒரு கேட்டை ஓப்பன் பண்ணாது. இதுக்கு ரிட்டாலியேஷன் கண்டிப்பாக ரஷ்யா கிட்ட இருந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த ஒரு பாம்பரோட விங் பகுதிகளை, அந்த ஃபியூசர்லேஜரோட அந்த இறக்கைகள் சேரக்கூடிய பகுதியில் தான் இந்த ஃபியூவல் டேங்க் ஆனது இருக்கும். சரியாக அந்த ஃபியூவல் டேங்க் மேலே போயிட்டு மோதி அதுலேருந்து ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு சின்ன ஷேப் சார்ஜ் அந்த ஃபியூவல் டேங்கை எக்ஸ்ப்ளோட் பண்ண வச்சதுன்னா போதும். அந்த பாம்பர் அதுக்கப்புறம் காப்பாற்றுறதுன்றது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. நம்ம என்ன தான் ட்ரை பண்ணாலும் அதை ரீபில்ட் பண்ணுறதுக்கு அட்லீஸ்ட் பதினஞ்சுலேருந்து இருபது மில்லியன் வரைக்கும் காஸ்ட் ஆகலாம். அந்த பாம்பரோட ஒட்டுமொத்த காஸ்ட்டே ஐம்பது மில்லியன் தான். ஆனால் அதை திரும்ப ரீபில்ட் பண்ணி அதை சர்வீஸ் கொண்டு வரதுக்கு இந்த ஃபியூவல் டேங்க் மூலியமா ஏற்படுற ஃபயர்னால இவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும். அந்த பாம்பரோட டோட்டல் காஸ்ட்ல பாதி வரைக்கும் செலவு பண்ண வேண்டிய நிலைமைக்கு இப்போ ரஷ்யா தள்ளப்பட்டிருக்காங்க. இது ரஷ்யாவோட ஒரு மிகப்பெரிய பிளண்டர்ஸ் மிஸ்டேக். இதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இந்த இடத்துல மற்ற ஃபார்வர்டில் இருந்த மூணு ஏர்பேஸ்லையும் மேஜராக எந்த ஒரு டேமேஜும் ஏற்படல. இவ்வளோ தூரம் தாண்டி வந்து உக்ரைனால எப்படி அடிச்சிட முடியும்? அதுவும் எஃபிவி ட்ரோன்ஸ் எல்லாம் ரஷ்யாக்குள்ள இருந்து அவங்க லான்ச் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ரஷ்யா கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. அதை கரெக்டாக பிளான் பண்ணி கரெக்டாக அந்த ஒரு கேப்பை பிக் பண்ணி உக்ரைன் இந்த இடத்துல இதை அடிச்சிருக்காங்க. இந்த இடத்துல இவங்க எஃபிவி ட்ரோன்ஸை யூஸ் பண்ணதுக்கு முக்கியமான காரணம், நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய லாங் ரேஞ்ச் ட்ரோன்ஸில் சின்ன சின்ன ட்ரோன்ஸ்னால ஹெவியஸ்ட் இம்பாக்டை கொடுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த ரஷ்யாவோட பாம்பர்ஸ் மேலெல்லாம் டயர்ஸை போட்டு வச்சிருப்பாங்க. அதனால இம்பாக்ட் ரெடியூஸ் ஆகிடும், வார்ஹெட்டோட வெயிட் கம்மியாக இருக்கிறதுனால ரஷ்யா இதை வந்து பெருசாக ஒரு விஷயமா எடுத்துக்கல. ஆனால் பக்கத்துல இருந்தே அந்த ட்ரோன் கமாண்ட் யூனிட், மொபைல் யூனிட்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக எக்ஸ்ப்ளோட் ஆகிற அளவுக்கு செட் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஸோ இந்த எஃபிவி ட்ரோன்ஸ்ன்றது பயன்படுத்தப்படுறப்போ அதோட இம்பாக்ட், அது யூஸ் பண்ணக்கூடிய அந்த வார்ஹெட்டோட வெயிட்னால இன்னும் ஏகபோகமாக விளையும். இது எலக்ட்ரானிக் ஜாமிங்னால ஜாம் பண்ண முடியாது. ஏன்னா அது ஒயர் கம்யூனிகேஷனில் இருக்கிறதுனால, அந்த ஃபைபர் ஆப்டிக்கல் கேபிள் கம்யூனிகேஷனில் அது இருக்கிறதுனால அதை ஜாமும் பண்ண முடியாது. ஸோ இந்த அளவுக்கு ஒரு பிளான்டு அட்டாக்கை உக்ரைன் இப்போ ரஷ்யா மேலே பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சுப்பா. ரஷ்யாவுக்கு இதனால மேக்ஸிமம் லாஸ் பார்த்தோன்னா மூணு பில்லியன்லேருந்து ஏழு பில்லியன் வரைக்கும். ஏன்னா மினிமமாக அவங்க ஒரு எட்டு ஏர்கிராஃப்ட்ஸ் வரைக்கும், அதாவது பாம்பர்ஸ் எட்டு ஏர்கிராஃப்ட், அதுக்கப்புறம் அந்த டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட், ஏ ஃபிஃப்டி ஏவேக்ஸ்லாம் கனெக்ட் பண்ணோன்னா ஒரு மினிமம் ஒரு மூணு பில்லியன்லேருந்து ஏழு பில்லியன் வரைக்கும், நாற்பது விமானங்கள் உண்மையிலே அழிக்கப்பட்டுருந்துச்சுன்னா ஏழு பில்லியன் வரைக்கும் அதோட காஸ்ட்ன்றது ரஷ்யாவுக்கு இருக்கும். எதுக்கு முதல்ல பாம்பர்ஸை கொண்டு வந்து வெளியில நிறுத்தி வைக்கணும்? அங்கே ப்ரொடெக்டட் ஹேங்கர்ஸ் இருக்குது. அந்த ஹேங்கர்ஸ்குள்ளே இந்த பாம்பர்ஸ் நின்று இருந்தாலோ இல்லை ரஷ்யாவோட மற்ற ஏ ஃபிஃப்டி ஏவேக்ஸ் விமானங்கள் இதெல்லாம் நின்று இருந்தாலோ இந்த அளவுக்கு ஹெவியஸ்ட் லாஸ் ரஷ்யாவுக்கு இருக்காது. அப்போ இந்த இடத்துல ஏன் இந்த தப்பு நடந்துச்சு, ரஷ்யா எந்த இடத்துல கோட்டை விட்டாங்கன்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா ரெண்டு விஷயங்கள் இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது. ஒன்று, உக்ரைனுக்கு உதவி பண்ண ரஷ்யாவோட அதிகாரிகள் அந்த இடத்துல இருந்திருக்காங்க. இதுக்கு இரண்டாவது ஒரு காரணம் நியூ ஸ்டார்ட் அக்ரிமெண்ட். இந்த ஸ்டார்ட் அண்ட் அக்ரிமெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் சோவியத் யூனியன் உடஞ்சதுக்கு அப்புறமா ரஷ்யாவினாலையும் சரி இல்லை அமெரிக்காவினாலையும் சரி இந்த நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் கேப்பபிள் மிசைல்ஸையும் அதை கேரி பண்ணிட்டு போயிட்டு ட்ராப் பண்ணக்கூடிய அந்த பிளாட்ஃபார்ம்ஸையும் ரெண்டு தரப்பும் வந்து குறைக்கணும், இல்லை அது சம்மந்தப்பட்ட நிறைய வெரிஃபிகேஷன்ஸ் பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ட்ரீட்டி. இதோட ஒரு முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னா, எத்தனை பாம்பர்ஸ் இருக்கோ அதில் அட்லீஸ்ட் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஃப்ளீட்டை நீங்கள் ஆர்ம் பண்ணி வைக்கக்கூடாது. அப்படின்னா அந்த பாம்பர் சும்மா தான் இருக்கணும். கன்வென்ஷனல் பேலோட அதை நீங்கள் வச்சாலும் சரி, இல்லை நியூக்ளியர் ஆர்ம்டு பேலோட அதை வச்சீங்கன்னா அதை வெரிஃபிகேஷனுக்காக வைக்கணும். இப்படி வைக்கப்படக்கூடிய அந்த பாம்பர்ஸ்ன்றது ஓப்பன் ஸ்பேஸ்ல தான் பார்க் பண்ணப்படணும். இத்தனை பேசஸ்ல இத்தனை பாம்பர்ஸ் இருக்குன்ற செய்தியை ரெண்டு தரப்பும் ஷேர் பண்ணிக்கணும். இதுதான் அந்த START treaty and New START ட்ரீட்டியோட ஒரு முக்கியமான சிறப்பம்சம் சொல்லலாம். ஸோ அமெரிக்காவோட பாம்பர்ஸ் எந்தெந்த இடத்துல இருக்குன்ற டேட்டாவை அமெரிக்காவே ரஷ்யாவுக்கு சொல்லணும். ரஷ்யாவோட பாம்பர்ஸ் எந்தெந்த இடத்துல இருக்கு, அதுல என்ன விதமான பேலோட கொண்டு போயிட்டு வச்சிருக்கின்றதை ரஷ்யாவும் அமெரிக்காவுக்கு சொல்லணும். இந்த ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இத்தனை பாம்பர்ஸ் ரஷ்யானால அங்கே ஓப்பன்லி பார்க் பண்ணப்பட்டிருக்கு வித் கன்வென்ஷனல் பேலோடோட. இது உக்ரைனுக்கு ரொம்ப எப்படி சொல்றது, அல்வா சாப்பிட்ற மாதிரி ஒரு ஈஸியஸ்ட் டார்கெட்டாக மாறிடுச்சு. இதுல ரஷ்யா கிட்ட இருந்து ஏகப்பட்ட சோர்ஸ் லீக்ன்றது நடந்திருக்கு. இந்தந்த இடத்துல மிசைல்ஸ் இருக்கு, இந்த இடத்துல பாம்பர்ஸ் இருக்கு, இந்த இடத்துல ஃபியூல் டிப்போட்ஸ் இருக்குன்றது முதற்கொண்டு உக்ரைனுக்கு தகவல் போயிருக்கு. ஸோ ரஷ்யா இந்த இடத்துல ரொம்ப கவனம் செலுத்த வேண்டிய ஒரு அவசியத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஆனா இது எதுவுமே இந்த உக்ரைன் போற அவ்வளவு சீக்கிரத்தில் முடிக்க விடாது. ஒரு ரெஸ்பான்ஸை நம்ம கொடுக்குறோம், ஒரு இனிஷியேட்டிவை நம்ம தொடங்கி வச்சிட்டோம்னா அது திரும்பி வரப்போ அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியமும் அதை திரும்பி வரப்போ அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கான அந்த ஒரு கேப்பபிலிட்டி இருக்கணும். ஆனால் உக்ரைன் இப்போ அடிச்சிட்டாங்க. திரும்ப ஆர்ஸ்னிக் மிசைலை பயன்படுத்தணுன்ற ஒரு கோரிக்கையெல்லாம் இப்போ ரஷ்யாக்குள்ளே எழ ஆரம்பிச்சிருக்கு. திரும்ப ரஷ்யா ரியாக்ட் பண்ணுறப்போ இதே உலகம் போரிஸ் ஜான்சன்லாம் நேற்று நீங்களோட அவரோட ட்விட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தீபாவளி பொங்கல் மாதிரி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு மனுஷன். பா ரஷ்யாவை அடிச்சாச்சு, ரஷ்யாவோட இத்தனை பாம்பர்ஸ் காலி, இதெல்லாம் வந்து ரொம்ப எப்படி சொல்றது, இந்த ஃபயர் எமோஜெல்லாம் விட்டு சிரிச்சிட்டு இருக்காரு. ஆனால் இதே திரும்ப உக்ரைனை ரஷ்யா அடிக்கிறப்போ இதே மனுஷன் என்ன சொல்றாருன்றது மட்டும் பாருங்க. ஸோ ரஷ்யாவோட ஒரு பெரிய நெக்லிஜென்ஸ் இந்த இடத்துல. ரஷ்யாவோட உளவுத்துறை நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கேதர் பண்ணாமல் விட்டுருக்காங்க. அதுக்கான விலையும் இப்போ அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் என்ன நடக்க போகுதுன்றது ரொம்ப ஒரு ஆச்சரியங்கள் தரக்கூடிய ஒரு பதிலாக இருக்கும். அதை பொறுத்திருந்து நம்ம பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரஷ்யா ஒரு மிகப்பெரிய தப்பை பண்ணிட்டாங்க. உக்ரைனுக்கு ஒரு பெரிய கிரீன் சிக்னலை இவங்களாவே கொடுத்துட்டாங்க. அதை உக்ரைன் இப்போ கரெக்டாக பயன்படுத்தி ரஷ்யாவை அடிச்சிட்டாங்க. ஆனால் திரும்ப இந்த இடத்துல ரஷ்யா அடிக்கிறப்போ உக்ரைன் கதறுவாங்க. உக்ரைன் கூட சேர்ந்து ஒட்டுமொத்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸும் இந்த ரஷ்யாவுக்கு எதிரான அந்த ப்ரொபகண்டா நியூஸை பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.